Chennai Royapuram Nelson வளாகம் ராமன் தெருவில் உள்ள இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் சார்பாக மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் எம் மனோஜ்குமார், மகப்பேறு மற்றும் பொது மருத்துவர் டாக்டர் கிரிஜா அசோக்குமார் பங்கு கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு மருத்துவம் பார்த்தனர். இந்நிகழ்வில் இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு முகாமை சிறப்பித்தனர். இம்முகாமில் பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள் வருகை தந்து இலவசமாக மருத்துவம் பார்த்து இலவசமாக மருந்து மாத்திரைகள் பெற்றுச் சென்று பயன்பெற்றனர்.
நமது இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் சார்பாக உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இன்று 21/4/2024 இன்று மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இந்த இலவச மருத்துவ முகாமிற்கு டாக்டர் எம் மனோஜ்குமார் பீடியாட்ரிஷியன், அவர் குழந்தைகள் மருத்துவத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. மற்றும் டாக்டர் கிரிஜா அசோக்குமார் மகப்பேறு மற்றும் பொது மருத்துவத்திற்காக வந்திருக்காங்க. நம்ம இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் சார்பாக ஏற்கனவே நிறைய மருத்துவ முகாம்கள் நடத்திருக்கோம். இன்னும் 3 மாதத்துக்கு ஒரு முறை பல துறையிலிருந்து டாக்டர்களை கூப்பிட்டு இலவச மருத்துவ முகாம் நடத்தணுன்றது ஒரு நம்மளுடைய சங்கத்தினோட விருப்பம். அதே மாதிரி மாணவர்களுக்கு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலிடம் பெற்ற மாணவர்களை சென்ற வருடமும் கௌரவித்தோம். ஜூன் மாதம் அந்த மாணவர்களை அழைத்து 30 மாணவர்கள், 15 பள்ளியை சேர்ந்த 30 மாணவர்களை அழைத்து கௌரவிக்க உள்ளோம். அந்த விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை தந்து சிறப்பித்த மருத்துவர்கள் டாக்டர் மனோஜ்குமார் மற்றும் கிரிஜா அசோக்குமார் அவர்களுக்கு மிக்க நன்றி.
நமது இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கமானது பல பல போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் மருத்துவமும் ஒரு முகாமாக நடக்கிறது. தேவைப்படுபவர்களுக்கு உடனடியாக இரத்தம் வழங்கப்படுகிறது என்பதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் நடத்தும் மருத்துவ முகாமிற்கு வருகை தந்து வரும் நோயாளிகளுக்கு டாக்டர் மனோஜ்குமார் மற்றும் கிரிஜா அசோக்குமார் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம். மற்றும் மருத்துவ முகாமில் வந்து கலந்து கொண்டு எல்லோரும் பயன்பெறும்படி.
இனிய இதயங்கள் சமூக சேவை சங்கம் பல நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இதற்காக உறுப்பினர் அனைவரும் தேனீயை போல் சுறுசுறுப்பாக இயங்கி வருகின்றோம். அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த நான் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய இதயங்கள் மேன்மேலும் வளர்ந்து பெரிய சேவைகளை செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று இனிய இதயங்கள் சார்பாக இங்கு சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகின்றது. முடிந்தவரை சமூகத்துக்கு சிறந்த பணிகள் என்னென்ன செய்ய முடியும் என்பதை ஆராய்ந்து இந்த சங்கத்தின் மூலமாக அனைவரும் பங்கேற்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பல தேவைகள், மக்கள் தேவை பணியை கையில் எடுத்துக்கொண்டு சிறப்பாக செய்ய என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் பங்கு பெற்ற நமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் மற்றும் இதில் பங்கு பெற்ற டாக்டர் மனோஜ்குமார் கிரிஜா அவர்களுக்கும் எல்லா அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.